வணக்கம், A1 media செய்திகள். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முதல் கால பூஜை மாலை 6:25 முதல் 9:28 வரையிலும், இரண்டாம் கால பூஜை இரவு 9:28 முதல் காலை 12:31 வரையிலும், மூன்றாம் கால பூஜை அதிகாலை 12:31 முதல் காலை 3:34 வரையிலும், நான்காம் கால பூஜை அதிகாலை 3:34 முதல் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் தலைவர் சார்லஸ் மார்டின் தலைமையில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமான் ஆலயங்களில் 4 கால பூஜைகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயன்பெற்றனர். மேலும் 4 கால பூஜைகளிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அன்னதான நிகழ்ச்சியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயன்பெற்றனர். அபிஷேகப்பாக்கம் மயூற்று மகாதேவர் ஆலயத்தில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் கொண்டாடப்படும் இந்த மகா சிவராத்திரி விழாவானது 4 சாம பூஜை அல்லது 6 ஜாம பூஜை நடைபெற்றது.
இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் கொம்பியூன் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அயூற்று மகாதேவர் ஆலயத்தில் 16ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நடைபெற்ற இரண்டாம் ஜாம சிவராத்திரி பூஜையில் அரியாங்குப்பம் கொம்பியூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன்பின் ஆலயத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட சிவ பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை பகுதியில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா ஆதரவாளர்கள் மத்தியில் தனது இல்லத்தில் கேக்கு வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முன்னதாக திருவண்டார் கோவில் பகுதியில் பிறந்தநாள் விழா காணும் காந்திக்கு ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு வழங்கி பட்டாசுகள் வெடித்து வரவேற்றனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காந்தி ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பிறந்தநாள் விழாவில் திமுக கட்சியினர், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் ஆலையுர மாலை பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காந்தியின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நிதி உதவி வழங்கினார் ஜோ சார்லஸ் மார்டின். லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில மாணவர்கள் மற்றும் மருத்துவ உதவி வழங்கும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள LJK கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவியும் மருத்துவ நிதி உதவியும் வழங்கினார். சுமார் 3 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதி இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த பயனாளிகள் உதவியை பெற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தனர். சமூக நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் லட்சிய ஜனநாயக கட்சி இதுபோன்ற மனிதநேய சேவைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் மதிரா நகரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ரூபாய் 19.15 லட்சம் செலவில் செம்மண் சாலை அமைக்கும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று காலை தொடங்கி வைத்தார். களித்தீர்த்தால் குப்பம் மதினா நகரில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் சார்பில் ரூபாய் 19.15 லட்சம் செலவில் செம்மண் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் SP Ashwin Kumar, பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் கருணாமூர்த்தி, JC மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராமிய முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
தட்டாஞ்சாவடி விவிபி நகர் பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. லெனின் வீதி கீர்த்தி மகாலில் நடந்த விழாவிற்கு சங்க தலைவர் பிரபாகரன் வரவேற்றார். விழாவில் சீனியர் SP Kalaivanan, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன், இணை பதிவாளர் சாரங்கபாணி, துணை பதிவாளர் குணசேகரன், கூட்டுறவு அதிகாரி தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு 10வது மற்றும் +2 பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு முறையே ரூபாய் 10,000, 7,000, 5,000 பரிசு வழங்கினர். தொடர்ந்து தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் 2,000 ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. விழாவில் துணைத் தலைவர் ஆறுமுகம், செயலர் குப்புராமன், இயக்குநர்கள் மருதாச்சலம், இளங்கோவன், கணேஷ், பெருமாள், லட்சுமணன், பூவரசன், வசந்தராஜன், ராஜேந்திரன், புஷ்பச்சந்துரு ஆகியோர் கலந்து கொண்டனர். இயக்குநர் மணிகண்டன் தொகுத்து வழங்கினார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் காரைக்கால் மீனவர்கள் 25 பேரை கைது செய்தனர். 2 விசைப்படகுகள் பறிமுதல், 25 மீனவர்களை மீட்க கோரி மீனவ பெண்கள் கண்ணீருடன் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை. மத்திய அரசு 25 மீனவர்கள் மற்றும் 2 படகை மீட்காவிட்டால் ஒட்டுமொத்த மீனவர்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக எச்சரிக்கை. காரைக்காலை அடுத்து கிளிஞ்சல்மேடு மற்றும் காசாக்குடிமேடு ஆகிய 2 மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 2 விசைப்படகில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இதில் கிளிஞ்சல்மேடு பகுதியில் இருந்து ஜெகநாதன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த 14 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இதேபோல் காசாக்குடிமேடு பகுதியைச் சேர்ந்த வைத்தியநாதனுக்கு சொந்தமான விசைப்படகில் கடந்த 12ஆம் தேதி மீன்பிடிக்கச் சென்ற காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை சேர்ந்த 11 மீனவர்கள் சென்றுள்ளனர். இந்த 2 விசை படகுகளிலும் 25 மீனவர்கள் வழக்கம் போல் கோடியக்கரைக்கு தென்கிழக்கு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது நள்ளிரவில் அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் முல்லைத்தீவு கடல் பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி மீனவர்கள் 2 விசை படகுகளையும் சுற்றி வளைத்தனர். மேலும் 2 படகில் இருந்த 25 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மேலும் மீனவர்களின் விசை படகுகளையும் பறிமுதல் செய்து மீனவர்களை இலங்கை காங்கேசன் துறைமுகமிற்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் காரைக்கால் மீனவர்களை 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் கிளிஞ்சல்மேடு மற்றும் காசாக்குடிமேடு 2 மீனவ கிராமங்களிலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மீனவர்களின் உறவினர்கள் மீனவர்களையும் படகையும் விடுவிக்குமாறு கண்ணீர் மல்க மத்திய மற்றும் மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். படகு மற்றும் மீனவர்களை மீட்காவிட்டால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் வரும் தேர்தலை ஒட்டுமொத்த காரைக்கால் மீனவர்கள் புறக்கணிக்கப் போவதாகவும் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அன்பு ஆத்ரேயா அறக்கட்டளை அலுவலகத்தின் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்தவர் அருள் செழியன். வழக்கறிஞரான இவர் சைபர் குற்றம் குறித்து தனி பிரிவுகளாக பொது சேவையில் ஈடுபட்டு வருகிறார். இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அன்பு ஆத்ரேயா அறக்கட்டளை சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு உதவிகள் செய்து வருகிறார். இந்நிலையில் புதுநகர் பகுதியில் அறக்கட்டளை அலுவலகம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு மிதிவண்டி, பெண்களுக்கு தையல் இயந்திரம், சிறு தொழில் செய்வதற்காக சிற்றுண்டி வாகனம் உள்பட பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த அறக்கட்டளை தலைவர் அருள் செழியன் கூறுகையில், கடந்த 10 ஆண்டுகளாக உழவர்கரை தொகுதியை சார்ந்த மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து வருகிறேன். தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் தேவைப்படுகிறது. ஆனால் இங்கு எவ்வித முன்னேற்பாடுகளும் இல்லாமல் இருப்பதால் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடப் போவதாக கூறினார். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், உயர்த்தி அறிவிக்கப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்ற 100க்கும் மேற்பட்ட NHM ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். சுகாதாரத்துறையில் தேசிய கிராமப்புற சுகாதார இயக்க ஊழியர்கள் 700க்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ரூபாய் 10,000 சம்பளம் உயர்த்தி வழங்கப்பட்டது. இந்நிலையில் அவர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம், சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என பாஜக NR Congress ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இதனிடையே முதல்வர் ரங்கசாமி NRHM ஊழியர்களுக்கு ரூபாய் 10,000-இலிருந்து ரூபாய் 18,000 சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும் என பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அறிவித்தார். இந்த அறிவிப்பு வெளியிட்டு 2 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை அவர்களுக்கு ரூபாய் 18,000 சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் முதல்வர் அறிவித்த சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும், NRHM ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக NRHM ஊழியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி சென்றனர். காமராஜர் சிலையிலிருந்து தொடங்கிய பேரணி நேரு வீதி, மிஷன் வீதி சந்திப்பு அருகே வந்தபோது போலீசார் தடுப்பு கட்டுகள் அமைத்து அவர்களை தடுத்தனர். இதனையடுத்து ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் நேரு வீதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஊழல் செய்ததை நிரூபித்தால் அரசியலிருந்து விலக தயார் என மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பதிலடி கொடுத்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காரைக்காலுக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலப்படம் இல்லாத பொய்யை தெரிவித்திருப்பது வேதனையாக உள்ளது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் நடைபெற்றதாக மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆனால் புதுச்சேரி மக்களுக்கு யார் ஊழல் செய்கிறார்கள் என்பது நன்றாக தெரியும். முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஊழலில் மலிந்துள்ளனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த 5 ஆண்டு ஆட்சியின் சாதனை குறித்து பேசவில்லை. சாதனை இருந்தால் சொல்லி இருப்பார். ஆனால் வேதனைதான் மிச்சம். தன் மீது சுமத்தப்பட்ட ஊழல் குறித்து எந்த விசாரணைக்கும் தயார். அப்படி நிரூபித்தால் அரசியலில் விலகத் தயார். நிரூபிக்கவில்லை என்றால் அமித்ஷா அவர்கள் அரசியலில் இருந்து விலகத் தயாரா? உள்துறை அமைச்சர் ஆதாரங்களை வைத்துக் கொண்டு பேச வேண்டும். ஆனால் காங்கிரஸ் கட்சி மீது களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக தவறான தகவல்களை தெரிவித்துச் சென்றுள்ளார் என்றார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவாலய நடனப்பள்ளி சார்பில் ஆரோவிலில் நடந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் உள்ள பாரத் நிவாஸ் அரங்கில் சிவாலய நடனப்பள்ளி சார்பில் 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்ட பரதநாட்டியம் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு நாட்டிலிருந்து ஏராளமான வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர்வாசிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நடனப்பள்ளி ஆசிரியை ராஜேஸ்வரி சதாசிவம் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர். புதுச்சேரி அருகே கடலில் குளித்த சுற்றுலா பயணிகள் இருவர் உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆந்திர மாநில சித்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஜஸ்வின் வயது 21, சாதிக் வயது 21, நவாஸ்கான் வயது 21, ஜெயந்த் வயது 21 ஆகியோர் நேற்று புதுச்சேரிக்கு சுற்றுலாவிற்கு வந்திருந்தனர். இந்நிலையில் இன்று மதியம் நால்வரும் ஆரோவில் அருகே உள்ள தந்திராயன் குப்பம் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ராட்சச அலையில் சிக்கிய ஜஸ்வன் மற்றும் சாதிக் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சம்பவம் அறிந்து வந்த கோட்டக்குப்பம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கடலில் குளிக்கச் சென்ற இரு வாலிபர்கள் நீரில் மூழ்கி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் நடந்த நாய் பூனை எழில் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரி அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை சார்பில் நாய் மற்றும் பூனை எழில் கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. இதில் சிப்பிப்பாறை, கன்னி, German shepherd, Pomeranian, husky, Doberman, American bulldog, Labrador, dachshund, Dalmatian, Great Dane, Kombai, retriever உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாய் வகைகளில் மொத்தம் 160 நாய்கள் பங்கேற்றன. மேலும் பல்வேறு வகையான பூனைகளும் இக்கண்காட்சியில் கலந்து கொண்டது. உள்நாடு வெளிநாடுகளின் பல்வேறு நாய்களை பூனைகளை பொதுமக்கள், செல்ல பிராணிகள் வளர்ப்பு பிரியர்கள் பலரும் பார்த்து ரசித்தனர். ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பாகூர் ஆதிங்கப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஸ்டீபன் வளர்க்கும் கன்னி வகையைச் சேர்ந்த நாய் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தையும் தட்டிச் சென்றது. விழாவில் வேளாண் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார். உப்பளம் தொகுதி எம்எல்ஏ அனிபால் கென்னடி, துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது நோயாளிகளுக்கு உரிய முறையில் மருத்துவ சிகிச்சையும் மருந்துகளும் கிடைக்கின்றதா என்பது குறித்து நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் மருத்துவ அதிகாரிகளிடம் நோயாளிகளுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கவும் அவர்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்கவும் கேட்டுக்கொண்டார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் AK Sai Jai Saravanakumar தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான ஏ.கே. சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கோபாலன் கடை ஜே ஜே நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி, இதில் கோபாலன் கடை ஜே ஜே நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 15,41,110 மதிப்பீட்டிலும், பொறையூர் ஐயனாரப்பன் கோவில் தெருவிற்கு சாலை அமைக்கும் பணி ரூபாய் 10,86,751 மதிப்பீட்டிலும், சேந்தநத்தம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 4,18,133 மதிப்பீட்டிலும், உளவாய்க்கால் 3 ஸ்டார் நகர் மற்றும் ஸ்ரீ வேலன் நகருக்கு சாலை வசதி அமைக்கும் பணி ரூபாய் 11,05,794 மதிப்பீட்டிலும், அகரம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி ரூபாய் 27,95,986 மதிப்பீட்டிலும், கோனேரிக்குப்பம் புட்லாயம்மன் கோவில் தெரு மற்றும் நடுத்தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 5,22,253 மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் KBR நகர் கார்டன் பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணி ரூபாய் 11,37,210 மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் காமராஜ் நகர் பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 3,61,112 மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் ஸ்ரீ பிடாரியம்மன் மீனாட்சியம்மன் கோவில் பின்புறம் உள்ள தெருவிற்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் 8,99,257 மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு வடக்கு தெரு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ரூபாய் 3,98,265 மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு EVR street பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணி ரூபாய் 27,54,237 மதிப்பீட்டிலும் என மொத்தம் ரூபாய் 1,16,33,108 ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு உள்கட்டமைப்புக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் சாஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீபன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உள்பட கூட்டணி கட்சியினர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூனி முடக்க பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் மகா சிவராத்திரி முன்னிட்டு ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனி முடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் மகா சிவராத்திரி முன்னிட்டு ஆத்ம தீபம் நடைபெற்றது. மகா சிவராத்திரி முன்னிட்டு 4 கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
மூன்றாம் கால பூஜையை தொடர்ந்து ஆத்ம தீப வழிபாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் 108 தீபத்தினை ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். மகா சிவராத்திரி வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இத்துடன் A1 media செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி.